திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னா அக்டோபர் மாத பலன்களை பத்தி தான் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா முதல்ல என்ன கிரகங்கள் மாறுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு 18ஆம் தேதி உச்சமாகிறார். ஒரு சிலருக்கு குரு உச்சமானா யோகம், ஒரு சிலருக்கு குரு நார்மலா இருந்தா யோகம். இப்ப உச்சமாக போகுது. அப்ப யாருக்கெல்லாம் பெரிய யோகத்தை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்தது பாத்தீங்கன்னா கேது சுக்கிரன் சேர்க்கை இருந்துட்டு இருந்துச்சு. இது பெண் சாபத்தை கொடுத்து ரொம்ப பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருக்கு குடும்பத்துல. இப்போ இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் கேதுவை விட்டு வெளியே வரப்போகிறார். அந்த சர்ப்பத்தை விட்டு வெளியே வந்து கன்னி வீட்டுல இருக்கிறார். அந்த கன்னி வீட்டுக்கு வந்தாலும் அந்த கன்னி வீட்டுல நீசமாகிறார். நீசம்னா வலு குறைகிறார் அர்த்தம். குருவை போலதான் சுக்கிரனும். சுக்கிரன் ஒரு சில ஜாதகத்துக்கு பெரிய யோகத்தை கொடுப்பார் நல்லா இருந்தா. கெட்டு போனா அதோட யோகத்தை விபரீத ராஜயோகத்தை கொடுப்பார். அது யாருக்கு அப்படிங்கறத நம்ம முழுமையா பார்க்கலாம். அடுத்தது சூரியன் 17ஆம் தேதி உங்களுக்கு துலா வீட்டுக்கு வரப்போகிறார். துலா வீட்டுல வந்து அங்க இருக்கக்கூடிய செவ்வாயோட சேரப்போகிறார். சூரியன் செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா கவர்மெண்ட் வேலை, அரசு சம்பளம், அரசு மூலமாக வருமானம், பெரிய பெரிய அரசியல்வாதிகள், இவங்க எல்லா ஜாதத்துலயும் சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருக்கும். பெரிய மேனேஜ்மெண்ட், 100 பேர் 200 பேர் வச்சு வேலை வாங்குறது எல்லாமே இந்த சூரியன் செவ்வாயும் தான். சோ இந்த கிரக சேர்க்கை உங்களுக்கு இருக்கு. அப்படி இருந்தாலும் உங்களுக்கு என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பெண்கள் ஜாதகத்துல ஐயாக இருந்தால் கண்டிப்பாக மாங்கல்ய தோஷம். அப்ப சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருக்கிற பெண்கள் ஜாதகத்துல பாத்தீங்கன்னா திருமண வாழ்க்கை நல்லாவே இருக்காது. அந்த திருமண வாழ்க்கை வெறுப்பா போகும். அப்ப அது வந்து ஒரு மாங்கல்ய தோஷம். அப்ப அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கறதை நம்ம பார்க்கலாம். அடுத்தது பாத்துட்டீங்கன்னா இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 27ஆம் தேதிக்கு மேல விருச்சிகத்துக்கும், புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 24ஆம் தேதிக்கு மேல விருச்சிகத்துக்கு வருவார். அப்ப இந்த குருவினுடைய பார்வை இந்த விருச்சிகத்துக்கு விழுகும். அப்ப குரு செவ்வாய் யோகம் வேலை செய்யும். குருவும் செவ்வாயும் சேர்ந்துதான் குரு மங்கள யோகம்னு சொல்லுவோம். பெயர், புகழ், மதிப்பு, வீடு கட்டுறது, சொத்து வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, இதெல்லாம் இந்த குரு செவ்வாய் பண்ணி கொடுக்கும். அதெல்லாம் யாருக்கு கொடுக்குது அப்படிங்கிறதையும் நாம ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு கிரக சேர்க்கைகளும் ஒவ்வொரு கிரகங்களும் என்ன பண்ண போகுது அப்படிங்கிறத நம்ம முழுமையா பார்க்கலாம். மீன ராசிக்குண்டான அக்டோபர் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். மீன ராசி, ராசியின் அதிபதி குரு உச்சமாகிறார் 18ஆம் தேதிக்கு மேல. ரொம்ப யோகமான பீரியடுங்க. ஏழரை சனி, ஜென்மத்துக்குள்ள சனி வந்து நிறைய பிரச்சனைகள், வம்பு, வாக்குவாதங்கள், குடும்ப பிரச்சனை, பண தடையாயிடுச்சு, மந்தமா இருக்கு, சோம்பலா இருக்கு, இதெல்லாம் உங்களுக்கு போயிட்டு இருக்கு. இப்ப வேலை செய்ய முடியல, நான் அப்படியே கடின உழைப்பை போட்டு வேலை செஞ்சாலும் கூட எனக்கு ஒரு நல்ல பலன்கள் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் போயிட்டு இருக்கு. இப்ப இந்த குரு உங்களுடைய ராசியை பாக்குது. அப்போ தெய்வம் உங்க கூட துணை இருக்க போகுது.
குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஒரு ஒளி கிரகம், சனி அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஒரு இருள் கிரகம். அப்ப குரு அந்த இடத்த பார்க்கும்போது அந்த இருளை உடைக்க போகிறார். குருவை விட சனிதான் பெரியவர். சனி கொடுக்கறது யாராலையும் தடுக்க முடியாது. நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி அவங்களுக்கு வர்றது அப்படியே கொடுத்துட்டு போயிடுவார். ஆனா ஏழரை சனி நடக்கிறதுனால நிறைய கஷ்டங்கள் இருக்கும். அப்ப இந்த குரு பார்வை பெறும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா ஒரு நன்மைகளை கொடுக்கும், ஒரு நிம்மதியை கொடுக்கும், ஒரு மருந்தா செயல்படுத்துவார். தடைப்பட்ட காரியங்கள் நடக்கும், பாடா அப்படிங்கிற ஒரு நிம்மதியை கொடுக்கும், மனசு தெளிவு கொடுக்கும், சோம்பல் விலகும், கொஞ்சம் சுறுசுறுப்பா இருப்பீங்க. கூட யாரோ ஒருத்தர் உதவிக்கு இருப்பார். அதாவது எப்படின்னா, குரு பார்க்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையினுடைய வளர்ச்சிக்கு உதவி செய்யறதுக்கு யாரோ ஒருத்தர் தெய்வ அனுகிரகம் மூலமாக கிடைப்பார். அவங்க உங்க வாழ்க்கைக்கு வளர்ச்சியை கொடுப்பார் அப்படிங்கிற அமைப்பெல்லாம் உண்டு. குரு பார்வை சாதாரண கிடையாது. அது உங்களுடைய ராசி அதிபதியே ராசியை பார்க்குது இல்லையா? அது இதை விட பெரிய ஒரு வெற்றி அப்படிங்கிறது மத்த எந்த ராசிக்குமே கிடையாது. இந்த ராசிக்கு மட்டும்தான் கிடைக்க போகுது இந்த மாசம். அடுத்தது பாருங்க, அவரே 10ஆம் அதிபதியாய் 5ல உச்சமாகிறார். இப்ப தொழில் வளர்ச்சி உண்டு. கண்டிப்பா தொழிலுக்குண்டான அடுத்த ப்ராசஸ் நடக்க போகுது, அல்லது தொழிலுக்குண்டான அடுத்த விஷயம் நடத்த போறீங்க. தொழில் மந்தமாக இருந்தாலும் கூட அந்த மந்தத்தன்மையெல்லாம் விலகி தொழில் நடக்க போகுது அப்படிங்கிறத உண்மை. அடுத்தது செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா 2 மற்றும் 9ஆம் அதிபதியான செவ்வாய் இப்ப இருக்கக்கூடிய வீடு அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா ராசிக்கு 8ல இருக்கார். 2 8 கூடிய தொடர்பு இருந்தா விபரீத ராஜயோகங்கள், திடீர் வருமானம், திடீர் அதிர்ஷ்டங்கள்ல உண்டு. 9ஆம் அதிபதியாக 8ல இருக்கிறதுனால கொஞ்சம் அப்பாவுடைய ஆரோக்கியத்துல கவனமா இருக்கும். அப்பாவுடைய பூர்வீக சொத்து, சொத்து சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டங்களை பேசாம இருக்கிறது நல்லது. உயர்கல்வி சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் பொறுமையா ஹேண்டில் பண்ணுங்க. புதிய நபர்கள் வந்தாங்க, ஒருத்தர் அறிமுகம் ஆகுறாங்க அப்படின்னா அவங்கள நிறைய பேர் வருவாங்க இந்த மாசம். அப்போ அவங்கள ஒரு முறைக்கு பல முறை அவங்க யாரு என்ன அப்படின்னு கொஞ்சம் விசாரிச்சு பழக்கங்கள் வைத்துக் கொள்வது நல்லது. ஏன்னா கும்பத்துல வந்து உங்களுக்கு சனி இருந்தார். இப்ப சனி இருக்கக்கூடிய காலகட்டங்கள்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கடுமையான காலகட்டங்களா இருந்திருக்கும். உங்களுக்கு நிறைய ஏமாற்றமா இருந்திருக்கும் இந்த டைம்ல எல்லாம். இப்ப அடுத்தது மீனத்துக்கு வரும்போது இது காட்டி கொடுக்க போறாரு உங்களுக்கு, யாரு என்ன பண்றாங்க என்ன செய்யறாங்க அப்படிங்கிறது. அதுக்கு இந்த பீரியட் உங்களுக்கு செயல்படுத்தும். ஏன்னா குரு பார்வை இருக்கு இல்லையா? இத்தனை நாள் வந்து ஜென்மத்துக்குள்ள சனி இருந்தாலும் கூட உங்களுக்கு வந்து காட்டி கொடுக்காம இருந்திருக்கு. இப்ப குருவினுடைய வெளிச்சம் படும் பொழுது யாரு என்ன எப்படிப்பட்டவங்க அப்படிங்கறதுல தெள்ள தெளிவா காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக மீனத்துக்கு உண்டு. அப்ப அவரே உங்களுக்கு 9ஆம் அதிபதியும் ஆகிறாரு, 2ஆம் அதிபதியாக இருக்கிறனால கண்டிப்பா பண வரவு ஏதோ ஒண்ணுல மணி ஃப்ளோ ஆயிரும். மணி ஃப்ளோவுக்கு இந்த மாசம் குறைவு இருக்காது. அடுத்தது சுக்கிரன். சுக்கிரன் 3 8 குடையவராகி நீசமாகும். இப்போ 8 குடையவர் நீசமாகிறது அப்படிங்கிறது கண்டங்கள் விலகுன்னு அர்த்தம். இப்ப தேவையில்லாத கெட்ட பெயர் அவமானங்கள் எல்லாம் விலக போகுது. இப்ப சுக்கிரன் நீசமாகிறது உங்க ஜாதகத்துக்கு யோகம். முயற்சிகள் பண்ணுங்க. ஒரு முயற்சிக்கு ரெண்டு முயற்சியை தடப்படும், செய்ய முடியாது, இதெல்லாம் இருக்கும். ஆனா கடுமையா முயற்சி செய்தீங்கன்னா இந்த மாசம் கண்டிப்பா ஜெயிப்பீங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சகோதரர்கள் கிட்ட, அதே போல உங்க மனைவி வழி உறவு கிட்ட, உங்க கணவர் வழி உறவு கிட்ட மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கும். தேவையில்லாத வம்பு வழக்குகள் வரும். ஆனா அந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கும். கொஞ்சம் மனசுல கொஞ்சம் பயம் இருக்கும். அந்த பயம் எல்லாமே பாத்தீங்கன்னா குரு பார்வை வரும்போது அந்த பயத்தை உடச்சுட்ருவார். அதனால தைரியமா போராடலாம்.
அடுத்தது புதன். புதனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 4 மற்றும் 7ஆம் அதிபதியான புதன் இப்ப இருக்கக்கூடிய வீடு அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா 8ல இருக்கார். 4 கூட ஒரு 8ல இருக்கும்போது கொஞ்சம் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். உங்க ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். தாயினுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே போல இப்ப புதுசா வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, சொத்துக்கள் மாத்துறது இதெல்லாம் வேண்டாம். புதுசா பண்ற மாதிரி இருந்தா ஏதோ ப்ராசஸ் போயிட்டு இருக்கு, முதலே பண்ணி வச்சுட்டீங்க, அதுக்குண்டான விஷயங்கள் நடந்துட்டு இருக்குன்னா அதை தாராளமா பண்ணுங்க. புதியதாக எதுவும் பண்ண வேண்டாம். முழுக்க முழுக்க பாத்துட்டீங்கன்னா புதிய முயற்சிகள் வேண்டாம், அவ்வளவுதான். அதே உங்களுக்கு பாத்துட்டீங்கன்னா 7ஆம் அதிபதியாக 8ல இருக்கிறதுனால அதேதான். புதுசா கல்யாண வரன் பாக்குறீங்க, புதுசா திருமணம் சார்ந்த விஷயங்கள் பாக்குறீங்க, புதுசா பொண்ணு மாப்பிள்ளைக்கு உண்டான விஷயங்கள் செய்யறீங்க, புதுசா பொருத்தம் பாக்குறீங்கன்னா புதிய முயற்சிகள் வேண்டாம். நார்மலா பண்ணிட்டு இருக்கிறது ஓகே. ஆனா இருப்பினும் 7 கூட 8ல இருக்கிற கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த கொஞ்சம் பிரச்சனைகளை கொஞ்சம் கவனமா ஹேண்டில் பண்ணுங்க. தேவையில்லாத வம்பு வழக்குகள் வரும். அதனால கல்யாணம் ஆகாம இருக்கக்கூடியவங்க புதுசா பார்க்க வேண்டாம். கல்யாணம் ஆனவங்க கொஞ்சம் திருமண வாழ்க்கையில கொஞ்சம் கவனமா இருங்க. தேவையில்லாம பேச்சுக்களை வெளியே விட்டுறாதீங்க. அது வந்து எடுக்கவே முடியாது. ஏன்னா இந்த டைம்ல எல்லாமே பாத்துட்டீங்கன்னா தேவையில்லாம உங்களையே அறியாம நிறைய பேச்சுக்கள் வரும். நீங்க தான் பேசுறீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். நம்ம ஏன் இப்படி பேசுறோம், நமக்கு ஏன் இவ்வளவு கோவம் வருது அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். ஸோ அதனால அதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா 7 கூட 8ல இருக்கிறதுனால தேவையில்லாம அதிக மன உளைச்சல் திருமண வாழ்க்கையில ஏற்படும். அடுத்தது சூரியன். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய 6 கூடையவர் 7ல இருக்கார். 6 கூடையவர் 7ல இருக்கிறதுனால கொஞ்சம் கடன் சார்ந்த விஷயங்கள் வரும். ஆனா கொஞ்சம் நோய் சார்ந்த விஷயத்துக்குள்ள ஒரு தீர்வுகள் கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு ஒரு 17ஆம் தேதி வரைக்கும் இருக்கு. அப்ப 6ஆம் அதிபதி 7ல இருக்குதுன்னா மனைவிக்கு வேலை வாய்ப்புகள் கிடைப்பது, கணவருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைப்பது, உங்க மூலமா யாருக்காவது நீங்க வேலை வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்க பார்ட்னருக்கோ உங்க நண்பர்களுக்கோ வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதெல்லாமே கிடைக்கும். அவர்களுக்கு யோகமா இருக்கும். அதே போல பாத்தீங்கன்னா 17ஆம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா அவர் நீசமாகிறார் சூரியன். அப்போ உடம்ப கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். ஏன்னா 6ங்கிறது உங்களுக்கு நோய் ஸ்தானம் இல்லையா? அப்ப அவர் 8க்கு வரும்பொழுது கொஞ்சம் மருத்துவ செலவுகளை கொடுக்கும். இப்போ கொஞ்சம் அலைச்சல் இருக்கு. என்னதான் வந்து குரு வந்து உங்களுக்கு நன்மைகளை கொடுத்தாலும் பணம், பொருளாதாரம் இதெல்லாம் கொடுக்க போகுது. ஆனா இருந்தாலும் கொஞ்சம் உடம்பு ஆரோக்கியத்தை மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. தேவையில்லாத கொஞ்சம் விரைய செலவுகள் இருக்குது. அதனால வேலை வாய்ப்பு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான அதீத வாய்ப்புகள் இருந்தாலும் கூட கொஞ்சம் அலைச்சலை குறைச்சிக்கோங்க, பயணங்களை குறைச்சிக்கோங்க. சனி வக்கரமா இருக்குதான்னு பாத்துக்கோங்க. உங்க ஜாதகம் வக்கரமா இருந்தா கண்டிப்பா வேலை உண்டு. வக்கரம் இல்லை அப்படின்னா ஒரு முறைக்கு 2 முறை 3 முறை வந்து நீங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. ஏன்னா சனி வந்து கடுமையான உழைப்பாளி அப்படின்னு அர்த்தம். கடுமையா உழைக்கணும், உழைச்சாதான் உங்களுக்கு பிடிக்கும். அப்ப அதெல்லாமே நீங்க செய்து கொள்வது என்பது ஒரு சிறப்பு. முக்கியமா மீனத்துக்கு தெய்வ அனுகிரகம் நிறைய இருக்கு. இறைவனடி சேரக்கூடிய அமைப்பு உண்டு. இப்பெல்லாம் பாத்துட்டீங்கன்னா ஜென்மத்துக்குள்ள குரு வந்த ஜென்மத்துக்குள்ள சனி வந்ததுக்கு அப்புறம் அதிகமா கோயில் வழிபாடு பண்ணுவீங்க. சோ அதனால தெய்வத்தினுடைய துணை இருக்கிற வரைக்கும் உங்களை யாருனாலும் அசைச்சுக்க முடியாது. குருவனுடைய பார்வை இருக்கிற வரைக்கும். இதெல்லாமே ரசாபுத்திகள் ரீதியாக, ஜாதகங்கள் ரீதியாக நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாகலாம் நன்மைகள். நன்றி. மீண்டும் நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மத்துடைய சரணம்.